G R N Diabetic Centre யூடியூப்க்கு வரவேற்கிறோம். நன்றாக உறங்காமல் இருக்கும்போது அது நீரிழிவு நோயுடன் தொடர்புடைய ஒரு முக்கிய காரணமாக இருக்க முடியும். Eve Van Cauter NIDDK வெளியீட்டில் உள்ள Diabetes in America புத்தகத்தில் உறக்கம் மற்றும் உடல்நிலை தொடர்பின் முக்கியத்தை விளக்குகிறார். மோசமான உறக்கம் எப்படி பிரச்சனையாகிறது? இன்றைய சமூகத்தில் போதுமான உறக்கமின்மை பொதுவாக காணப்படும் பிரச்சனையாக உள்ளது. மக்கள் அதிக நேரம் வேலை, சமூக வலைப்பின்னல் மற்றும் தற்காலிக சந்தோஷங்களை அனுபவிக்கச் செலவிடுகின்றனர். குறிப்பாக பள்ளி செல்லும் குழந்தைகள் மிக குறைந்த உறக்கத்தை பெறுகின்றனர். இதன் காரணமாக அவர்களின் ஆரோக்கியத்திற்கு உறக்கம் முக்கியமான காரணியாக மாறுகிறது. உறக்கம் மற்றும் நீரிழிவு நோயின் தொடர்பு. பல்வேறு ஆய்வுகள் உறங்கத் தெரியாததும் மற்றும் உறக்கக் குறைவுடன் உள்ளவர்களுக்கு இன்சுலின் எதிர்ப்பு, முன்னீரிழிவு மற்றும் நீரிழிவு ஏற்பட அதிக வாய்ப்பு உள்ளது என்பதை காட்டுகிறது. இரவு நேரத்தில் ஒரே நேரத்தில் உறங்க இயலாமல் கட்டாயமாக சிறிய நேரங்களை உறங்கும்போது இரத்த சர்க்கரை அளவுகளை கட்டுப்படுத்தும் திறன் குறைகிறது. நவீன வாழ்க்கை முறையில் உறக்கமின்மையும் அல்லது தடைப்பட்ட உறக்கமும் நீரிழிவு ஏற்படும் வாய்ப்புகளை அதிகரிக்கிறது. இதனுடன் குறைந்த உறக்கம் நான்கு முதல் ஐந்து நாட்களில் இருபத்தைந்து சதவீதம் முதல் முப்பது சதவீதம் வரை வரை இன்சுலின் செயல்திறனை குறைக்கும் என்பதற்கான ஆவணங்கள் உள்ளன. உறக்கம், உணவு மற்றும் உடல் சீராக்கம். உணவு எப்போதும் கிடைக்கக்கூடிய ஒரு சூழலில் மக்கள் அதிக நேரம் உணவு உட்கொள்வதன் மூலம் அவர்கள் உடல் பருமனை அதிகரிக்கின்றனர். இரவு நேரம் உடல் முழுமையான ஓய்வை பெறவில்லை என்றால் அது இரத்த சர்க்கரையை சமநிலைப்படுத்துவதில் பிரச்சனைகளை உண்டாக்கும். உறக்கத்தை சீராக்குவதன் மூலம் உணவு பழக்கங்களை மாற்ற முடியும். இது இரத்த சர்க்கரை சீராக இருக்கும் வகையில் முக்கியமாக செயல்படுகிறது. ஆரோக்கியமான உறக்க வழிமுறைகள். குறைந்தது ஏழு முதல் எட்டு வரை மணி நேரம் உறங்குங்கள். ஒழுங்கான உறக்க நேரத்தை பின்பற்றுங்கள். இரவில் சிறிய, குறைந்த கார்போஹைட்ரேட் உணவை எடுத்துக் கொள்ளுங்கள். தினசரி உறக்க மற்றும் உடற்பயிற்சி திட்டமிடலை ஒரே நேரத்தில் செய்யுங்கள். உறக்கத்தை முன்னுரிமை கொடுத்து உடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்துங்கள். உங்கள் உறக்க வழக்கங்களை சரிசெய்து நீரிழிவு நோயின் அபாயத்தை தவிருங்கள்.